துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று நல்ல எதிர்பார்ப்புகளை தரும் நாள். தொழில், பணவரவு, குடும்ப உறவுகள் போன்றவற்றில் முன்னேற்றம் காணலாம். உங்கள் செயல்களில் தெளிவாக இருக்க வேண்டும். எந்த முடிவையும் எடுக்கும் முன் சிறிது யோசித்து செயல்படுவது நல்லது. தொழில் மற்றும் பணியிடம். வேலை மற்றும் தொழிலில் இன்று சாதகமான மாற்றங்கள் ஏற்படலாம். மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்த இன்று சிறந்த நாள். தொழில் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகும். முதலீடு செய்ய இன்று சிறப்பான நாள். புதிய ஒப்பந்தங்களை இன்று கையெழுத்திடலாம். வேலை தேடுபவர்கள் இன்று நல்ல செய்திகளை எதிர்பார்க்கலாம். புதிய பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. பொருளாதாரம் மற்றும் நிதிநிலை. பணவரவு இன்று அதிகரிக்கும். உங்கள் பொருளாதாரம் நிலையாக இருக்கும். பழைய கடன்களை அடைப்பதற்கு இன்று நல்ல நாள். பங்குச்சந்தை முதலீடுகளில் இன்று கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற செலவுகளை இன்று கட்டுப்படுத்துங்கள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் இன்று நல்ல உற்சாகம் காணலாம். குடும்ப உறுப்பினர்களால் இன்று சில நன்மைகள் ஏற்படும். வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். கணவன் மனைவிக்குள் இன்று சிறு மனக்கசப்புகள் ஏற்படலாம். ஆனால் பொறுமையாக நடந்து கொண்டால் பிரச்சனைகள் தீரும். காதல் வாழ்க்கை. காதலர்களுக்கு இன்று சிறப்பான நாள். உங்கள் உறவில் இன்று நல்ல புரிதல் உருவாகும். திருமண முயற்சிகள் இன்று சாதகமாக முடியும். உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம். உடல் நலம் இன்று சாதகமாக இருக்கும். சிறிய சளி, தசைக்கழற்சி போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ளவும். பரிகாரம் மற்றும் அதிர்ஷ்டம். அதிர்ஷ்ட நிறம் நீலம், வெள்ளை. அதிர்ஷ்ட எண்கள் 6, 9. அதிர்ஷ்ட நேரம் காலை 8:30 முதல் 10 மணி வரை. பரிகாரம் வெள்ளிக்கிழமை துர்க்கை அம்மனை வழிபட்டு ஏழைகளுக்கு உணவு வழங்கவும். இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும்.